ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் சொல்ல போகிறது இவனது வாழ்க்கை. இப்படி இது ஒரு கதை, சிறுகதை பற்றி தான் சொல்ல போகிறேன். ராஜா அவருக்கு திருமணம் நடக்கிறது. அந்த திருமணத்திற்கு எங்கே பார்த்தாலும் சுற்றி கடனை வாங்கி வச்சுட்டு கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணி எல்லா எல்லா காலம் சுற்றி கடன். அந்த ஒரு சூழ்நிலையில் அவன் கல்யாணம் பண்ணிக்கிறான். ஒரு பெரிய ஆஃபீஸராக இருந்தான். அந்த ஆஃபீஸராக இருந்தவன் வந்து திடீர்னு கம்பெனியில் திடீர்னு கம்பெனி லாஸ்ன்னு சொல்லிட்டு திடீர்னு கம்பெனியை மூடிட்டான். அவனுக்கு வாங்கின கடனை திருப்பி கொடுக்க முடியல ஒரு சூழ்நிலை. அட் the same time இவனால் குடும்பம் நடத்தக்கூடிய சூழ்நிலையும் இல்லை. அப்போ அவன் அவனுடைய மாமியார் வீட்டுக்கு போகிறான். போய் அவங்க வீட்டில் இருக்கும்போது மாமியார் முதல்ல நல்லா கவனிக்கிறாங்க. இவனுக்கு வேலை இல்லை அப்படின்ற வார்த்தை அவங்களுக்கு அவங்களுக்கு தெரிஞ்ச பிறகு அவங்க சும்மா இருப்பாங்களா? இருக்க மாட்டாங்க. உடனே அவங்க என்ன செஞ்சாங்க, என்ன மாப்பிள்ளை அவங்க என்ன மாப்பிள்ளை வந்து ரொம்ப நாளாக இருக்கிறாரு போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்து வீட்டிலேருந்து ஒரு பெண்மணி வந்து கேட்குறா. அதுக்கு என் மாப்பிள்ளை பெரிய வேலையில் இருக்கார் அப்படின்னா, என்ன வேலைம்மா அப்படி அப்படின்னா, விவோவாக இருக்கார். விவோவானா என்ன, விஐஓன்றது தான் சொல்கிறீங்களா அப்படின்னு. இல்லை இல்லைங்க, விவோ, விவோன்னா வெட்டி ஆஃபீஸர் அப்படின்னு அர்த்தம், இது கூட உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணுறான். அவனுக்கு வெட்கம் கொஞ்சம் தலையில் அடிக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் வேதனை அவனை அந்த மனதில் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிக்குது. அதற்கு பிறகு அவன் மாமனார் வர்றாரு. மாமனார் வந்து அவர் பேசிகிட்டு இருக்கும்போது அவருடைய நண்பர்கள்கிட்ட இவர் யார், இவர் என்ன வேலை செய்கிறாரு அப்படின்னு கேட்குறான். மாப்பிள்ளை என்ன வேலை செய்கிறாரு? மாப்பிள்ளை போண்டா தின்னுட்டு இருக்கிறாரு. அதான் தெரியுமே உங்களுக்கு, அந்த இது என்ன ஆஃபீஸராக இருக்கார், கெக்ரான் மெக்ரான் கம்பெனியில் ஆஃபீஸராக இருக்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயும் அவனை கிண்டல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அப்போ இன்னும் கொஞ்சம் அந்த வேதனை தாங்க முடியல. நாட்கள் நகருது. ஏங்க மாப்பிள்ளை சும்மா தானே வீட்டில் இருக்கிறீங்க, அந்த டாய்லெட்டை கொஞ்சம் க்ளீன் பண்ணி விடலாம்ல, அசிங்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மாப்பிள்ளை டாய்லெட் க்ளீன் பண்ணுற வேலையை கொடுக்குறான். அதையும் அவன் வெட்கம் இல்லாமல் அதையும் செய்கிறான்.
அதை டாய்லெட் க்ளீன் பண்ணி விட்றான். அதுக்கு அடுத்தது அவனுடைய வேலை இன்னும் அவனுடைய மனைவிட்ட போய் இது மாதிரி என்னை கொடுமைப்படுத்துகிறாங்க அப்படின்னு நான் சொல்லலாம் அப்படின்னு எண்ணம் பண்ணிகிட்ருக்கான். இருந்தாலும் நமக்கு முதலிரவு ஒன்றும் நடக்கலை. அதனால் மெதுவாக போய் அவன் மனைவிட்ட போய், ஏ நமக்கு சாந்தி முகூர்த்தம் என்றைக்குன்னு கொஞ்சம் கேட்டு சொல்லேன், ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவன் மனைவிட்ட போய் கேட்குறான். கேட்கும்போது அவன் சொல்கிறான், நீ ஏன் ஒரு இது வெட்டி பையன், நீ ஏன் ஒரு வழங்காதவன், நீ ஏன் ஒரு தண்ட சோறு, நீ உனக்கு பிறக்கக்கூடிய குழந்தை இன்னொரு தண்ட சோறையாக உருவாக்க முடியும், போதும் ஒரு தண்ட சோறு போதும், ரெண்டாவது தண்ட சோறு தேவையில்லை அப்படின்னு சொல்லி அவ்வளோ அசிங்கப்படுத்துகிறான். அதை விட்டு அவன் கொஞ்சம் கண்கள் கலங்க தன்னுடைய நண்பனை பார்க்க போகிறான். நண்பனை பார்த்து ஏதாவது என்னை ஹெல்ப் பண்ணுடா அப்படின்றது கேட்கலாம், ஒரு பத்தாயிரம் ரூபாயாவது கேட்கலாம்னு சொல்லிட்டு அவன் நண்பனை போய் கேட்க போகிறான். கேட்கும்போது அவன் சொல்கிறான், நண்பன் சொல்கிறான், இல்லைடா இப்போல்லாம் என்கிட்டலாம் பணம்லாம் ரொம்ப இல்லைடா அப்படின்னு சொல்லிட்டு போன உடனே சரிடா இல்லையா ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி வரான். திரும்பி வரும்போது தன்னுடைய கால் செருப்பை மறந்துடுறான். திரும்பி போய் அந்த கால் செருப்பை போய் போட்டுக்க போகிறான். போடும்போது அப்போ அவன் நண்பன் அவன் மனைவிட்ட சொல்லிட்டு இருக்கான், இவனே வே வேலை இல்லாத வெட்டி வெட்டி பையன், இவன்கிட்ட காசு கொடுத்தா நமக்கு திரும்பி வராது, அதனால தான் அவனை அப்படி சொல்லி அனுப்பிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் மனைவிட்ட சொல்லிகிட்ருக்கான். அதை கேட்கும்போது இவன் மனசு ரொம்ப கொதிக்குது. தன்னிடத்தில் பல தடவை வந்து எனக்கு பணம் வேணும்டா காசு வேணும்டான்னு கேட்டவன் இன்றைக்கி நம்ம வந்து அவன்கிட்ட கேட்கும்போது இல்லைன்றான். அதுவும் என்னை கேவலமாக பேசுகிறான். நம்ம அடுத்தவனுக்கு கொடுக்கணுமே தவிர எந்த காரணத்துக்குமே எந்த நண்பன்கிட்டையும் திருப்பி கையேந்தக்கூடாது அப்படின்ற ஒரு தன்மான உணர்ச்சி அப்போ தான் அவன் மனசில் உருவாக ஆரம்பிக்குது. அதோடு அவன் வீட்டுக்கு போகிறான். வீட்டுக்கு போய் என்ன செய்யறதுன்றது புரியல, கையிலையும் காசு இல்லை. சரி நாளைக்கு காலையில் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் காலையில் ஏங்க நைட்டு படுக்கும்போது சொல்கிறான், நாளைக்குக்கா நான் வேலைக்கு போகலான்னு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லலாம்னு நினைக்கிறான். அதுக்குள்ளேயும் அவன் சொல்கிறான், ஏங்க இந்தாங்க இந்த ஸ்டாம்ப் பேப்பரில் கையெழுத்து போடுங்க அப்படின்றா. என்ன இது என்ன அப்படின்னு வந்து, ஒன்றும் இல்லைங்க விவாகரத்துங்க, நம்ம ரெண்டு பேரும் வாழ்ந்து என்ன ஒன்றும் ஒன்றும் ஆகலை, இனிமேல் நம்ம வாழ போகிறதும் இல்லை, எதுக்கு தேவையில்லாத ஒரு வெட்டி பயலுடைய வாழ்க்கை வா வாழ்ந்துட்டுருக்கணும், அதை விட இந்த கையெழுத்தை போட்டிங்கன்னா நம்ம டைவர்ஸு அப்ளை பண்ணலான்னு இருக்கிறேன் அப்படின்னு அவன் மனைவி சொல்லும்போது வேதனையின் உச்சக்கட்டத்தில் அவன் நிற்கிறான். சரி என்ற அதுலேயும் கையெழுத்து போட்டு அவன் வெளியில் வரான்.
வெளியில் வரும்போது மறுநாள் காலையில் வெளியில் வரான். அங்கே ஒரு ஹோட்டல் இருக்குது. ஐயா, ஹோட்டலில் ஏதாவது வேலை இருக்குமா அப்படின்னு கேட்குறான். ஆ இருக்குப்பா அப்படின்னா. என்ன வேலைங்க இருக்குது? இந்த டேபிள் க்ளீன் பண்ணுற வேலை இருக்குது, சரியா? ஆ செய்கிறேங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த டேபிள் க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். காலையில் அவன் போய் க்ளீன் பண்ண ஆரம்பிக்கிறான். சாப்பிட்டு மதியம் வரும்பொழுது ஒரு கார்லேருந்து கார் டிரைவர் வருகிறான். வந்தோடனே, ஏ ராஜா, உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுடா அப்படின்னா. என்ன? ஒன்றும் இல்லை, உன்னை தான் ஓனர் தேடிட்டு இருந்தார். என்ன விஷயம்? ஒன்றும் இல்லை, கம்பெனி வந்து க்ளோஸ் ஆகிடுச்சுல, அடுத்த வாரம் ஜாயின் பண்ணிக்கிறியா? கம்பெனியில் ஒன்று தான் ஒன்று ஒன்று ஒன்றை விட ஒரு திறமையான அறிவாளியை அவர் பார்த்ததே இல்லையாம். அதனால் எங்கே இருந்தாலும் அவரை பார்க்கணுன்னு சொல்லிட்டு இருந்தார், வரியா அப்படின்னோடனே, சரி அப்போ வேலை செஞ்சிட்ருக்கேனே. உடனே ஓனர்கிட்ட போய் சொன்ன உடனே, சரிப்பா பண்ண அவனை அனுப்பிச்சிட்டுப்பா அழைச்சிட்டு போப்பா அப்படின்றாங்க. உடனே ஓனர் அந்த அதை கடை ஓனரை கூப்பிட்டு சொல்லிவிட்டு அவன் நேராக அந்த ஓனரை போய் பார்க்குறான். ஏ ராஜா, அடுத்த வாரம் நீ வந்து ஜாயின் பண்ணிடுறா என்ன உரிமையோடு அந்த ஓனர் சொல்லும்போது அவன் கண்கள் கண்கள் க தெளித்து கொண்டு வருகிறது. வாழ்க்கையில் யார் எப்படி போ மாறும் அப்படின்னு தெரியல. ஆனால் சில நண்பர்கள், சில உறவுகள் என்றைக்குமே மாறுறதில்லை. அவங்க அப்படியே தான் இருக்கிறாங்க. அதுதான் இந்த வாழ்க்கைக்கு. ஒரு சிலரோட வாழ்க்கை இப்படித்தான் இருக்குது. Thank you. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. நன்றி.